உங்க எல்லாருக்கும் என்ன பிளான் இருந்தாலும் கேன்சல் பண்ணுங்க.
எதுக்குடி?
வீக்கெண்ட் என் வீட்ல ஒரு ஹவுஸ் பார்ட்டி பிளான் பண்ணிருக்கேன். நீங்க எல்லாரும் கண்டிப்பா வரணும்.
ஏய் சூப்பர் டி, நான் வந்துடுறேன்.
அப்ப நானும் வரேன்.
எனக்கும் ஓகே தான். என்னோட போரிங் கசினை அடுத்த வாரம் கூட பாத்துக்கிறேன்.
இனியா, நீ வரலையா?
இல்லடி, நான் வரல.
வா இனியா, ஜாலியா இருக்கும்.
இல்ல, எங்க வீட்ல பார்ட்டிக்கெல்லாம் விட மாட்டாங்க. ஏய், ஏன் சிரிக்கிறீங்க?
எந்த வீட்ல தான் பார்ட்டிக்கு போறேன்னு சொன்னா விடுவாங்க. வேற ஏதாவது ரீசன் சொல்லிட்டு தான் போகணும்.
எல்லாரும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அசைன்மெண்ட் எழுத போறோம்னு சொல்லிட்டு வா.
அது நம்ம வீட்ல இருந்தே எழுத வேண்டியதானேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க.
ஏதாவது மாலுக்கு போறோம், சினிமாக்கு போறோம்னு சொல்லு.
அண்ணனுங்க கூட போயிட்டு வான்னு சொல்லுவாங்க.
கம்பைன் ஸ்டடீஸ்
மொட்டை மாடியில இருந்து படிங்கன்னு சொல்லுவாங்க.
எந்த பக்கம் போனாலும் அணை போடுறாங்க. என்னோட பர்த்டே பார்ட்டின்னு சொன்னா ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டின்னு சொல்லிட்டு வா, ஜாலியா இருக்கும்.
ம்.
இல்ல இல்ல, நான் வரல, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க.
என்னடி நீ கிழவி மாதிரி பேசுற? நீயும் வந்தாதான் ஜாலியா இருக்கும்.
ஸ்கூல் டைம்ல தான் படிப்பு படிப்புன்னு போயாச்சு. காலேஜ் டைம்லயாச்சும் இதெல்லாம் என்ஜாய் பண்ண வேணாமா?
நம்ம ஜாலியா பெரிய ஸ்கிரீன்ல படம் பார்க்கலாம். நல்ல நல்ல ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்.
ஜாலியா இருக்கும்டி, வா.
இப்போ பார்ட்டி பண்ணாம எப்படி பார்ட்டி பண்ண போறோம்?
ஏய், உங்களுக்கெல்லாம் புரியல, எங்க வீட்ல பொய் சொல்லிட்டு வரதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
உன்னை யார் பொய் சொல்ல சொன்னது? வீக்கெண்ட் ஹவுஸ் பார்ட்டி தான், பர்த்டே பார்ட்டின்னு சொல்ல போறேன், அவ்வளவுதான். ரெண்டுமே பார்ட்டி தானே. வேணும்னா உனக்காக ஒண்ணு பண்ணலாம். சும்மா ஒரு கேக்கை கட் பண்ணி அதை பர்த்டே பார்ட்டியா ஆக்கிடலாம்.
இங்க பாரு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
நீ வா இனியா.
இனியா வரலன்னா நானும் வரலப்பா.
ஏய், நீ போடி.
இல்ல இல்ல, நீ வரலன்னா நானும் அப்ப போல.
சரி, எத்தனை மணிக்கு வரணும்?
5 o'clock start பண்ணிடலாம்.
எப்ப முடியும்?
அதெல்லாம் நம்ம முடிக்கிறது தான்.
வர முடியுமான்னு தெரியல, ஆனா அப்படியே வந்தாலும் ரொம்ப நேரம்லாம் இருக்க முடியாது.
சரி, உனக்காக சீக்கிரமா பார்ட்டியை முடிச்சிடலாம், நீ வந்துரு.
காலேஜ் போற பொண்ணு இவ்வளெல்லாம் யோசிக்கவே கூடாது. இனியா, நீ பார்ட்டிக்கு வர, அவ்வளவுதான்.
ஏய், இல்லடி, நான் அதுக்கு சொல்லல.
ஏய், நான் நீ எல்லாம் கிடையாது, நீ வர, அவ்வளவுதான், ஸ்டோரி முடிஞ்சு.
ம்.
ஏய், ட்ரெஸ் கோட் ஏதாவது இருக்காடி?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல. சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாம் பிளான் பண்ணிருக்கேன். அதெல்லாம் விளையாண்டு நம்ம ஜாலியா சில் பண்ண போறோம்.
ஏய், பிரியாணி இருக்காடி?
இவ ஒருத்தி எப்ப பாரு பிரியாணி பிரியாணின்னு. மட்டன் பிரியாணியே ஆர்டர் பண்றேன், சரியா?
ஓகே.